நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டு வந்து குறைந்த பட்ஜெட்டில் அதிக வசூல் பெற்ற திரைப்படத்தோட லிஸ்ட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூன்று திரைப்படங்கள் வந்து இடம்பெற்றிருக்குங்க. அது முதல் ரீதியில் வந்து அதிக வசூலை வந்து அள்ளி குவித்த திரைப்படம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் உருவாயிருந்த டிராகன் திரைப்படம் தாங்க. அஸ்வத் மாரிமுத்து இவருடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. அந்த திரைப்படம் வந்து ரசிகர் ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருங்க. பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோகர் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்துடைய இசையமைப்பாளராக வந்து லியோன் ஜோம்ஸ் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படம்னு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் அதிக வசூல்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பிரதீப் ரங்கநாதனோட திரைப்படத்தில் முன்னதாக வந்து லவ் டுடே திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வந்து அமையப்பட்டது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து அவருடைய நடிப்பில் வெளியாகிற டிராகன் திரைப்படமும் மக்கள் ரீதியில் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து ரெண்டாவது இடம் இருக்கிற திரைப்படம் எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தாங்க. அபிசன் ஜீவிந்த் இவருடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படத்தில் வந்து எம் சசிகுமார், சிம்ரன், மிதுன் ஜெய்சங்கர், கமலேஷ் இவங்களுடைய ஃபேமிலி ரீதியில் இவங்களுடைய கூட்டமைப்பு மூலம் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ஒரு விமர்சனமும் நல்ல ஒரு வசூலும் பெற்று தந்திருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். இசையமைப்பாளராக வந்து சீன் ரோல்டன் இவருடைய இசையமைப்பு இந்த திரைப்படத்தில் நல்ல ரீதியில் வந்து பேசப்பட்டு வந்திருந்தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வந்து உலகம் முழுவதும் வந்து வெளியாக இருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் எட்டு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ஏழு முதல் எட்டு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு முதல் எண்பது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவான பட்ஜெட்டில் இருந்து பத்து மடங்கு வந்து லாபத்தை வந்து ஈட்டப்பட்ட திரைப்படமாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் இந்த படத்துக்கு வந்து செகண்ட் பிளேஸ் வந்து இந்த ஆண்டு வந்து கிடைக்கப்பட்டிருங்க. இந்த வரிசையில் வந்து மூன்றாவது இடக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா மணிகண்டனோட நடிப்பில் உருவாயிருந்த குடும்பஸ்தன் திரைப்படம் தாங்க. ராஜேஸ்வர் காளிசாமி இவங்களுடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து வடிவமைச்சிருக்கப்பட்டிருக்காங்க. கே மணிகண்டன், சான்வோ மோகனா, குரு சோமசுந்தரன், நிவேதிகா ராஜப்பன் இவங்களுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளராக வந்து வைசாக் வந்து இடம்பெற்றிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வந்து ரசிகர் மத்தியில் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிடம் இந்த படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி கதையில் வந்து குடும்பஸ்தனை மையமாக வச்சு இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் வசூலில் வந்து பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தோராயமாக வந்து முப்பது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. குடும்பஸ்தன் திரைப்படமும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டுங்க. மணிகண்டனோட நடிப்பில் வந்து முன்னதாக வந்து குட் நைட் திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்ச நிலையில் வந்து குடும்பஸ்தன் திரைப்படமும் நல்ல ஒரு வசூல் பெற்றிருங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த மூன்று திரைப்படம் தாங்க இந்த ஆண்டு வந்து குறைந்த பட்ஜெட்டில் அதிக வசூல் பெற்ற திரைப்படமாக இருக்குதுங்க.